IJK தொழிலாளர் பேரவை. இந்த IJK தொழிலாளர் பேரவையில் இணைவதற்காக கட்டிட தொழிலாளர்களை ஒருங்கிணைத்து இந்த இணைப்பு விழாவினை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்திய ஜனநாயக கட்சியினுடைய விழுப்புரம் மாவட்ட தலைவரும் தொழிற்சங்கத்தினுடைய மாநில அமைப்பு செயலாளருமான அருமை தம்பி ஆலங்குப்பம் பாலா அவர்களே, என்னோடு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதற்காக இங்கே வருகை தந்திருக்கின்ற தொழிற்சங்கத்தினுடைய மாநில துணை செயலாளர் அருமை சகோதரி உஷா அவர்களை, விழுப்புரம் மாவட்டத்தினுடைய ஓட்டுநர் அணியினுடைய செயலாளர் ஐயா வீரராகவன் அவர்களை, பழைய இரும்புக்கடை விழுப்புரம் மாவட்டத்தினுடைய தலைவர், பழைய இரும்புக்கடை சங்கத்தினுடைய தலைவர் சகோதரர் சுலைமான் அவர்களை, விழுப்புரம் வடக்கு மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் அருமை சகோதரர் ஆற்றலோடு செயல்படக்கூடியவர் திரு வெங்கடேசன் அவர்களை, விழுப்புரம் மாவட்டத்தினுடைய மாவட்ட பொருளாளர் அருமை சகோதரர் எஸ் முருகன் அவர்களை, மருத்துவரா திரு சந்துருவா ஏந்தூரா ஏந்தூர் சொல்லுங்க, விழுப்புரம் மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர் திரு சுந்தர் அவர்களை, விழுப்புரம் மரக்காணத்தினுடைய ஒன்றிய தலைவர் திரு மாரியப்பன் அவர்களை, லூகிஸ் ஒலக்கூர் ஒன்றிய தலைவர் திரு நெப்போலியன் அவர்களை, வடக்கு மாவட்ட மகளிர் அணி செயலாளர் சகோதரி அமுதா அவர்களை, துணை செயலாளர் பிரியா அவர்களை, விழுப்புரம் வடக்கு மாவட்ட இணை துணை செயலாளர் திரு கோபி அவர்களை, திண்டிவனம் நகர செயலாளர் ராஜேஷ் அவர்களை, மரக்காணம் ஒன்றிய செயலாளர் ஸ்டூடியோ முருகன் அவர்களை, ஒலக்கூர் ஒன்றிய பொருளாளர் கிறிஸ்தோராஜ் அவர்களை, மேலும் இங்கே உங்க தங்கச்சி பேர் சொல்றீங்களா?
மேலும் இங்கே IJK தொழிலாளர் பேரவையிலே தங்களை இணைத்துக் கொள்வதற்காக இங்கே திரளாக வருகை தந்திருக்கக்கூடிய கட்டுமான தொழிலாளர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் இந்த இனிய காலை பொழுதினிலே என்னுடைய இதயம் கனிந்த வணக்கத்தினை முதலாவதாக தெரிவித்துக் கொள்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா தம்பி பாலாவை பத்தி நான் கொஞ்சம் பேசி ஆகணும், அதுக்கப்புறம் நான் தொழிற்சங்கத்தை பத்தி பேசுறேன். உண்மையிலேயே தம்பி பாலா வந்து இந்திய ஜனநாயக கட்சியினுடைய மாவட்ட தலைவராக செயல்பட்டு இருந்தாரு. தொழிற்சங்கத்துல அவர் வந்து அவரை இணைச்சிக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு எவ்வளவு நாள் இருக்கும், எவ்வளவு நாள் இருக்கு அவர் இணைஞ்சு? ஒரு 4 மாதம் ஆயிருக்குது. என்னுடைய தொழிற்சங்கத்துல எனக்கு என்ன அனுபவம்னு கேட்டீங்கன்னா, நான் கிட்டத்தட்ட ஒரு 19 ஆண்டு காலம் தொழிற்சங்கத்துல நான் பயணிக்கிறேன். தொழிற்சங்கத்துல ஒரு மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளராக இருந்திருக்கிறேன், ஒரு மாநிலத்தினுடைய மாநில செயலாளராக இருந்திருக்கிறேன். இப்போ வந்து தொழிற்சங்கத்துல 21 மாநிலத்துக்கு நான் வந்து தேசிய செயலாளராக நான் வந்து பணியாற்றிட்டு இருக்கிறேன். வெஸ்ட் பெங்காலு, பீகாரு, ஜம்மு காஷ்மீர்ல நம்ம யூனியன் அங்கே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம பாரத பிரதமர் மரியாதைக்குரிய நரேந்திர மோடிஜி அவர்கள் வந்து காஷ்மீர் நம்ம விட்டு பிரிஞ்சிருந்தாங்க இல்லையா, இப்போ இணைச்சி ஒரு ஆண்டு இருக்குமா, 2 வருஷம் இருக்கும், 1.5 வருஷம் இருக்கும். அப்போ ஜம்முல நம்ம தொழிற்சங்கத்தை கொண்டு வரணும்னு சொல்லி ஜம்மு காஷ்மீர்லயும் அங்கேயும் நாங்கள் வந்து மிஸ்டர் கிலானின்னு சொல்லி ஒரு காம்ரேட் ஒருத்தர் அங்க இருக்காரு, ரொம்ப அற்புதமா பணியாற்றக்கூடியவர். அவர் வந்து ஃபாரஸ்ட்ல ரேஞ்சரா இருக்காரு. அவர் அங்க அந்த மாநிலத்தினுடைய தலைவராக போட்டு இன்னைக்கு ஜம்மு காஷ்மீர்லயும் நம்ம தொழிற்சங்கம் செயல்பட்டு இருக்குது. இப்படி இந்தியா முழுவதும் பல்வேறு மாநிலங்கள், ஆந்திரா, பாண்டிச்சேரி, கர்நாடகா, இப்படி பல்வேறு மாநிலத்துல நான் வந்து தொழிற்சங்க பணிகள் வந்து செஞ்சுக்கிட்டு வரேன். அப்படி இந்த 19 ஆண்டு காலங்கள்ல எத்தனையோ தொழிற்சங்கத்தினுடைய தலைவர்களை சந்திச்சிருக்கிறேன். தொழிற்சங்கத்தினுடைய மாவட்ட பொறுப்பாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள், தேசிய லெவலில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள், இவங்களெல்லாம் வந்து நான் சந்திச்சு பேசியிருக்கிறேன். அவங்களோட உரையாடி இருக்கிறேன். எப்படிலாம் பணிகள் செய்யணும்னு சொல்லி அவங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கிறேன். அதே மாதிரி எனக்கு மேல இருக்க தேசிய தலைவர்கள் அவங்க என்ன வந்து எனக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இப்படி என்னுடைய தொழிற்சங்க அனுபவங்கள், இப்படி நான் பார்த்த அனுபவங்கள்ல ஒரு 4 மாத காலத்துல, வெறும் 4 மாசம், ஒரு 4 மாத காலத்துல மிகவும் அற்புதமா தொழிலாளர்களை இந்த மாவட்டத்துல ஒருங்கிணைச்சு சிறப்பாக தம்பி பாலா செயல்படுறது வந்து உண்மையிலே எனக்கு வந்து நான் சும்மா ஏதோ பேசுறதுக்காக பேசல, நான் உள்ளார்ந்து சொல்றேன். எனக்கு வந்து ஒரு ஆச்சரியமான செயலாக தான் இருக்குது. இன்னைக்கு கூட என்னால் இங்கே வர முடியாத ஒரு சூழ்நிலை. நான் நாளைக்கு வந்து நேதாஜியினுடைய பிறந்த நாள் தினம், அதனால பல்வேறு பணிகள் இன்னைக்கு நம்ம மாலை வந்து நம்ம ஆபீஸ்ல வேலை செய்யக்கூடிய ஒரு ஸ்டாஃப் குக்கு அவங்களுடைய மகளுக்கு வந்து இன்னைக்கு மாலை வந்து கல்யாணம், திருமணம் இருக்கு. ஸோ இது முடிச்சுட்டு நான் 4-5 மணிக்கெல்லாம் அதையும் போய் அட்டன் பண்ணணும். அப்போ இவ்வளவு சூழ்நிலைகள்ல இவ்வளவு பணிச்சுமையில நான் வந்து இங்க வரேன் அப்படின்னா தம்பி பாலாவுடைய கடின உழைப்பு, அந்த அவருடைய உழைப்புக்கு நான் வந்து மரியாதை கொடுத்தாகணும். நான் காலைல ஆபீஸ்ல கிளம்புறப்பமே இவ்வளவு வேலை இருக்குது, நீங்க பாட்டுல திண்டிவனம் போறேன்னு சொல்றீங்களே, போன்ல கூப்பிட்டு ஒரு வாழ்த்து சொல்லிடுங்க பாலாவுக்கு, பாலாவுக்கும் இணைஞ்ச தொழிலாளர்களுக்கும் ஒரு வாழ்த்து சொல்லி முடிங்க, நீங்க போயிட்டீங்கன்னா இங்க ஒரு வேலையும் நடக்காதுன்னு சொல்லி என்ன போக வேண்டாம்னு சொன்னாங்க. இல்லை கட்டாயம் நான் போயே தீர்வேன்னு சொல்லி தம்பியோட உழைப்புக்காக நான் வந்து இங்க வந்திருக்கிறேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு திறமை மிக்க ஒரு 4 மாத காலம் அனுபவம் உள்ளவர் மாதிரி தெரியல. ஒரு தொழிற்சங்கத்துல ஒரு 10 ஆண்டு காலம் பணியாற்றி ஒரு தொழிற்சங்க தலைவர் வந்து எந்த அனுபவத்தை பெற்றிருப்பாரோ அந்த அனுபவத்தை ஒரு 4 மாசத்துல பெற்றிருக்காரு. அதான் எனக்கு உண்மையிலே ஆச்சரியமா இருக்குது. கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இரும்பு கடை நடத்தக்கூடிய கடை உரிமையாளர்கள்லாம் ஒருங்கிணைச்சு இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட அன்னைக்கு கடந்த முறை 500 பேர் வந்தாங்களா, ஒருங்கிணைச்சு வெகு சிறப்பா வந்து அந்த கூட்டத்தை நடத்தி முடிச்சாரு. அதுல இருக்க பொறுப்பாளர்களை தேர்வு செய்யறது கூட பாத்தீங்கன்னா ஒரு தேர்தல் மாதிரி நடத்தி வாக்கு சீட்டை வந்து பயன்படுத்தி ரொம்ப அற்புதமா அதுல வந்து பொறுப்பாளர்களை ஒரு ஜனநாயக முறைப்படி அந்த சங்கத்தினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் இவங்களெல்லாம் வந்து தேர்வு பண்ணாரு. அது வந்து எனக்கே முதல் அனுபவமா இருந்தது. நாங்க தொழிற்சங்கத்துல சும்மா கை தூக்க சொல்லுவோம், யாரு தலைவர் அப்படின்னு சொல்லி கேட்போம், என்ன ஆதரவு இருக்கோ அவங்கள வந்து தலைவராக வந்து போட்டுருவோம். ஒரு மாவட்ட லெவலில் நடக்கக்கூடிய சங்கத்துக்கு அது எனக்கே வந்து ஒரு புது அனுபவமா இருந்தது. அப்படி இரும்பு கடை நடத்தக்கூடிய அந்த கடை வியாபாரிகள்லாம் ஒருங்கிணைச்சு வெகு சிறப்பா இன்னைக்கு வந்து அவங்கள வந்து வழிநடத்திட்டு போயிட்டு இருக்காரு. அதனுடைய தலைவராக சகோதரர் சுலைமான் அவர்கள் வந்து இருக்காங்க. அப்ப அந்த சங்கத்தை ஒருங்கிணைச்சு ஒரு மாதம் கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன் இல்லையா? ஒரு மாதம் ஆயிடுச்சா? ஒரு மாத காலத்திற்குள்ள இன்னைக்கு கட்டுமான தொழிலாளர்கள் நான் ஒருங்கிணைக்கிறேன் வாங்கினேன்னு சொல்லி என்னை அழைச்சிருந்தாரு. இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்கிறது உண்மையிலே எனக்கு வந்து மிகவும் ஆச்சரியமான ஒரு விஷயமா தான் இருக்குது. அது என்ன சொன்னாருன்னா, கிட்டத்தட்ட 2000 கட்டுமான தொழிலாளர்கள் வந்து இணைய போறாங்க, என்னுடைய அலுவலகத்துல வந்து இடம் இல்லை, அதனால அந்த முக்கியமா இருக்கக்கூடிய ஒரு 300 தொழிலாளர்களை நான் வர சொல்லியிருக்கேன். உண்மையிலேயே அவருக்கு இடம் இருந்ததுன்னா நீங்க வந்து 2000 பேரை தம்பி பாலா வந்து நீங்க ஒருங்கிணைச்சிருப்பாரு. மிகவும் அற்புதமா செயல்படுறாரு. ஒரு வங்கியில பணியாற்றுறவரு, நல்ல ஒரு இளைஞர் அவரு.
நல்ல ஒரு இளைஞர். பொதுவா இப்ப நாடு முழுவதும் நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, தேசிய லெவல்ல இருக்கக்கூடிய தொழிற்சங்கங்கள்லாம் ஒருங்கிணைஞ்சு, முன்னாடிலாம் இளைஞர்களுக்கு வந்து தொழிற்சங்கத்துல வந்து வாய்ப்பு இருக்காது. நான்லாம் வந்து 24 வயசுல நான் வந்து தொழிற்சங்க தலைவராக இருந்தேன். ஒரு மாநிலத்துக்கே தலைவராக இருந்தேன் 24 வயதுல. அப்ப இந்தியாவினுடைய இளம் தொழிற்சங்க தலைவராக நான் இருந்தேன். அப்போ இந்தியாவினுடைய இளம் தொழிற்சங்க தலைவராக நான் தான் இருந்தேன். அப்ப எனக்கு பாத்தீங்கன்னா கடுமையான எதிர்ப்பு. நான் இருந்த பயணிச்ச அந்த தொழிற்சங்கத்துல, நான் பயணிச்ச அந்த கட்சிகள் இருந்து எனக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அந்த கட்சியினுடைய மூத்த லீடர்ஸ்லாம் என்ன சொன்னாங்கன்னா, இந்த பையனை போய் நீங்க வந்து தலைவராக போட்டிருக்கீங்களா, ஒரு 4 தொழிற்சங்க கட்சியில இருந்து தொழிற்சங்க தலைவர்களை வந்து ஒரு எல்லா ஒற்றுமையான ஒரு சேர்ந்து ஒரு நிகழ்ச்சி நடத்துறப்போ எங்க கட்சியில இருந்து இந்த மாதிரி ஒரு சின்ன பையன் போய் மேல போய் தலைவர்னு சொல்லி உட்கார்றது எங்க எல்லாருக்கும் அசிங்கமா இருக்கு. மற்ற கட்சியினுடைய தொழிற்சங்க தலைவர்கள் எங்களை வந்து விமர்சனம் பண்றாங்க, எங்களை வந்து கேள்வி பண்றாங்க, என்ன உங்க கட்சியில ஆளே இல்லையா, ஒரு சின்ன பையனை போய் அவனுக்கு 24 வயசு ஆகுது, அவனை போய் இந்த மாநிலத்தினுடைய தலைவரா போட்டிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாம் வந்து அகில இந்திய கமிட்டி கிட்ட முறையிட்டாங்க. நீங்க வந்து தொழிற்சங்க தலைவரை உடனடியா மாத்தணும். தொழிற்சங்க தலைவர்னா ஒரு 50 வயதுக்கு மேல 60 வயதுக்கு மேல இருக்கக்கூடியவங்க தான் மாநில லெவலில் இருப்பாங்க, அகில இந்திய லெவலில் இருப்பாங்க. இப்ப 24 வயசு பையனை போட்டது எங்களுக்கு அசிங்கமா இருக்கு அப்படின்னாங்க. நான் தொழிற்சங்க தலைவராக நான் இருக்கிறப்போ யாருமே வந்து என்னை வந்து ஏத்துக்கல. அப்ப அந்த சூழ்நிலையில என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்கெல்லாம் செய்யாத பணியை நான் செஞ்சேன். குறிப்பா வந்து மதுரை போன்ற பகுதிகளில் பாத்தீங்கன்னா லோடுமேன், சுமை தூக்கும் தொழிலாளர்கள் இருப்பாங்க. அப்ப அவங்க தொழிலாளர்கள்லாம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த கட்சி என்ன பண்ணுச்சுன்னா அவங்கள அடியாளுக்கெல்லாம் பயன்படுத்துச்சு. தொழிலாளர்களை அடியாளுக்கெல்லாம் பயன்படுத்தினாங்க. ஆட்டோ ஓட்டக்கூடியவங்களா, சுமை தூக்கக்கூடியவங்களா, உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், நீங்களாம் சீனியரா இருக்கீங்க. பொதுவாக தொழிலாளர்களால ஏதாவது பிரச்சனை அந்த தொழிற்சங்கத்துல கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள வர வச்சு அந்த மாதிரி பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஒரு சரியான ப்ராப்பரான பதிவெண் இருக்காது, ஒரு நலவாரி அட்டை சரியா வாங்கி கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்ப இப்படி நடந்துகிட்டு இருந்தது. அந்த